மக்களே, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு செடிகள் விதைகள் முளைக்க போடக்கூடிய டைம் இதுதான் பார்த்துடுங்க. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த டைமில் விதைகள் போட்டால் எல்லாம் முளைச்சி வரும் பார்த்துடுங்க. பாருங்க, நாங்கள் இந்த டைமில் போட்ட விதைகள் தான் இது. பயறு, அங்கே பார்த்தது தக்காளி, இது மிளகாய் தை, இதுவும் மிளகாய் தை, வெள்ளரி தை விதை போட்டு இது பாருங்க, வெள்ளரி விதை போட்டு அவங்களும் வளர்ந்து பற்றியலா இங்கே பாருங்க, பற்றியலா. ம் இதுவும் ஒரு வெள்ளரி. கீரை விதை போட்டு கீரை விதை வளர்ந்து வந்திருக்கு பாருங்க. வாட்டர் மிலான் இது விதை போட்டு வளர்ந்து வந்திருக்கு பாருங்க. வெண்டை விதை போட்டு வெண்டை விதை முளைச்சி வந்திருக்கு. இங்கேயும் வெள்ளரி பாருங்க. இது வந்து பீர்க்கங்காயின்னு தெரியலை, சுரக்காயின்னு தெரியலை. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? இது வந்து ஜினிகா ஜினிகா அதுவும் விதை போட்டு முளைச்சி வந்திருக்கு. இங்கே பாருங்க, வெண்டை செடி அவரை விதை போட்டு அது வந்திருக்கு. இங்கே பாருங்க, புடலை இங்கே பார்த்தீங்களா? புடலை இங்கேயும் பயர் விற்று முளைக்க போட்டு வந்திருக்கு பாருங்க. அதுவும் புடலை. எப்படி இப்படி இந்த டைமில் விதை போட்டு முளைக்க வச்சா எல்லா முத விளைய விதைகளும் முளை வரும் பார்த்துடுங்க. இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் இதுபோல் இந்த டைமில் விதை போட்டு வளர்த்து அறுவடை பண்ணி எடுங்க. வணக்கம்.